தேனிக்கு பக்கத்தால் ஒரு லைட் யூனிட் இருக்குதுன்னு சொல்லி, நான் மதுரையில் தான் ஷூட்டிங்கு. அங்கேருந்து ஒரு 1 ஹவரில் தேனி பக்கத்தில் இருக்கும், லைட்டெல்லாம் வரைக்கும். அங்கே நாங்கள் போகிறோம். போனால் இவர் நான் ப்ரொடியூசர்னு காட்டிக்கல. நான் எப்பவுமே படம் பண்ணுறவங்க கூட வச்சுக்குவேன். அவங்க பட அனுபவத்தை பார்க்க சொல்லுவேன். யாரெல்லாம் ஏமாத்துறாங்க, யாரெல்லாம் உண்மையாக இருக்காங்க உங்களுக்கே தெரியும். ஏன்னா படம் முடிவுக்குள்ளே நீங்கள் எனக்கு சண்டை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அதனால் நீங்கள் கூடயே இருங்க, ஆனால் ப்ரொடியூசர்னு சொல்லாதீங்கன்னு. போனால் அவன் அந்த தேனியோட அனுபவம், அந்த லைட்மேன் அந்த மெயினாக உட்காந்துட்டு, எங்கே சார் மேனேஜரு, எங்கே சார்? இல்லை சார் யாருமே இல்லை. என்ன ப்ரொடியூசர்? இல்லை சார் நான் தான் டைரக்டர். உட்காந்தோன்னே ரெண்டாவது வார்த்தை சொல்கிறேன், சார் உங்களுக்கு என்ன கமிஷனோ அதெல்லாம் நான் தந்துடுவேன், நீங்கள் பட்ஜெட் இதுதான் சார், நீங்கள் எல்லாம் கமிஷன் கழிச்சிட்டே சொல்லுங்கள். இந்த கமிஷன் கழிச்சிட்டு சொன்னால் அதோட ரேட்டு கம்மி, கமிஷனோட சொன்ன இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் கமிஷன் கமிஷன் கமிஷன். நான் சொன்னேன் கமிஷன் இல்லாமல் கொடுங்க. இது ப்ரொடியூசர் ரொம்ப பிடிச்சி போச்சு, இவன் உண்மையாக இருந்துக்கிறான் நம்மக்கிட்ட.